நினைக்கிறேன். அதாவது இவங்க மேல வந்து வச்ச குற்றச்சாட்டு, அதாவது ஒரு 6-7 மாசம் முன்னாடி, அதாவது முன்னாடி ஒரு அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, ஒரு 4 பொய் வழக்குல அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க வச்ச குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, அமர் கிட்ட வந்து ஒரு 2000 கோடி இருக்கு. நீங்களே கூட சில பத்திரிகை எல்லாம் போட்டிருக்கிறீங்க, 2000 கோடி இருக்கு, இவர்கிட்ட வந்து 10,000 கோடி இருக்கு, இப்படிதான் பெரிய பேர் சொல்ல வேண்டாம், பத்திரிகை பேரு நிறைய பேர் வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனா இப்ப 50,000க்கு வந்துருச்சு. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அது 50,000 கோடியா தானே போகணும், 50,000 வருமானம் அதை வந்துங்க. அது தமிழ்நாட்டுல வந்து மகாத்மா காந்தியே தமிழ்நாட்டுல பிறந்திருந்தா கூட அவர் மேல ஒரு 10 பொய் கேஸ் போடுவாங்க நம்ம ஆட்கள். மகாத்மா காந்தியே பிறந்திருந்தா கூட திமுக அரசாங்கம் ஒரு 10 பொய் கேஸ் வந்து அவர் மேல போடலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருந்தா அவர் என்ன நடந்திருக்குன்னே தெரியாது. அதாவது ஒரு கருத்தை கருத்தால மோதணும். ஒரு கருத்தை நம்ம முன்னாடி வைக்கிறோம், அதை நீங்க கருத்தால மோதணுமே தவிர என்கிட்ட வந்து பலம் இருக்கு, நான் ஆளுங்கட்சியா இருக்கேன், நான் நினைச்ச எத்தனை பொய் வழக்கு வேணாலும் போடுவேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் தமிழ்நாட்டுல மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் பண்றது இல்ல. திமுகல இருந்து இந்த ISல இருந்து யாராவது அனுப்புனாங்கன்னா அந்த நம்பர்ல இருந்து வரதை வச்சு நீங்க அப்படியே நியூஸை போட்டுறீங்க, கரெக்டா? ISல இருந்து யாராவது ஒருத்தர் அனுப்பி விடுவான், இதை போடுங்க, உடனே நீங்க நியூஸ் போடுவீங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, 3 தனிப்படை அதிரடி காட்டிய போலீஸ். எங்க கும்மிடிப்பூண்டி பார்டர் இல்லையா? இல்ல நான் தெரியாம கேக்குறேன். பொய் வழக்கு ஊருக்கே தெரியுது இது ஒரு பொய் வழக்குன்ட்டு. நான் பெண்களை எந்த அளவுக்கு மதிக்கக்கூடியவன் தெரியுமா? என்னுடைய அப்பா 8 வயசுல இறந்துட்டாரு. மீடியா முன்னாடி சொல்றேன் நான். என்னை வளர்த்தது எங்க அம்மா.
இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது உங்க கட்சியில உள்ளவங்க தான்.
ஒரு நிமிஷம் வரேன் பாயிண்ட் வார்த்தையில பேசுறாங்க. அந்த வீடியோ ரெக்கார்டிங் எல்லாம் என்கிட்ட இருக்கு, அதான் எல்லாமே வச்சிருக்கேன். எனக்கு வந்து அதை அனுப்பி விட்டாங்க, டெல்லியில இருக்கும்போது அனுப்புனாங்க. தவறான வார்த்தையில இன்னொருத்தர் பேசுறாங்க. அவங்க திமுகவுல தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய சொந்தக்காரங்க. நான் என்ன சொல்றேன், இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்றேன். நான் என்ன சொல்றேன், ஏங்க இந்த மாதிரி வந்து எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து திமுக தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்க பேரை சொல்லியே வந்து நாங்க அவங்க சொந்தக்காரங்க ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொல்லியே வந்து மிரட்டுறாங்க, திட்டுறாங்க, தகாத வார்த்தைகளால் நம்மளால ஒரு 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 இந்த சொசைட்டினால கேட்கவே முடியாத வார்த்தைகளை திட்டுறாங்க. அந்த ஆடியோவும் வந்து இருக்கு, நீங்க கேஸ் பதிவு பண்ணுங்கன்னு சொன்னதுதான் எங்க இது வெளியே வந்துருமோ அப்படின்ட்டு உடனடியா பிளேட்டை மாத்தி. ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க, லாஜிக் எங்கேயாவது இருக்கா? எங்கேயாவது லாஜிக் இருக்கா? நான் வந்து ஒருத்தர் காசு கொடுக்குறேன்னா என் டிரைவர் போய் பங்கு கேட்கிறாராம், இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நாளைக்கு வந்து முதல்வருடைய டிரைவர் போய் ஏதாவது தப்பு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், முதல்வர் போய் கேள்வி கேட்பீங்களா? சொல்லுங்க சார். கேள்வி நியாயமா இருக்கணும் யாருக்கா இருந்தாலும். நாளைக்கு நீங்க ரிப்போர்ட்டர் இந்த இடத்துல இந்த ஒரு சேனல்ல ரிப்போர்ட்டர்னு வச்சுப்போமே, நீங்க தப்பு செய்றீங்க, நீங்க உடனே உங்க ஓனர் அவர் தான் காரணம், அவர் பேர் தான் நீங்க சொல்லலாம், நான் இந்த இடத்துல வேலை செய்யறேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். பட் அதுக்காக நான் தான் குற்றவாளியா? எந்த இடத்துல இது நியாயம்? கட்சிக்கு தெரியும், கட்சிக்கு தெரியும் நான் எந்த விதமான தவறு செய்ய மாட்டேன். அதனாலதான் எனக்கு மேலும் மேலும் பதவி கொடுத்துட்டு இருக்காங்க, மேலும் மேலும் பொறுப்பு கொடுத்துட்டு இருக்காங்க, மேலும் மேலும் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. டெல்லியிலயும் 10 நாள் வேலை செஞ்சிருக்கோம், கடுமையா ஒர்க் பண்ணிருக்கிறோம். அது பலன்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதனால எங்க மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் ஒரே வார்த்தை தான் சொல்லுவார், என்னோட பயணிக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், கடுமையான சூழ்நிலைகளை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அதுவும் இந்த திமுக அரசாங்கம் இருக்கும்போது ஈஸியா பொய் வழக்கு. இப்ப கூட எனக்கு உள்ள ஒருத்தர் சொன்னாங்க, நீ வெளியே வந்தவொடனே இன்னும் 2 பொய் வழக்கு போடுவாங்க உங்க மேல, ரெடியா வச்சிருக்கிறாங்க. டாப் லிஸ்ட்ல amarprsad ரெட்டி எப்படியாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணணும். ஏன் அப்படி பதறீங்க? எதனால உங்களை எதிர்கொள்ள முடியல? முதல் முறையா பாக்குறேங்க, எனக்கு ஒரு சந்தோஷம் தான், திருப்பி கட்சிக்காக ஜெயிலுக்கு போறோம், அதெல்லாம் அதை வச்சுப்போம், அது ஒரு சந்தோஷமா வச்சுப்போம். ஆனா BJP யினுடைய தொண்டனை பார்த்து நீங்க பயப்படுறீங்கல்ல, நாங்க தானே உங்களுடைய எதிர்கட்சின்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல. ஏங்க, அண்ணன் TR Balu அவர்கள் வந்து நான் நேற்று பார்த்தேன், அண்ணன் TR Balu அவர்கள் எங்க தலைவரை பத்தி இதே ஏர்போர்ட்ல வரும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் என்னுடைய தகுதிக்கும் நான் எல்லாம் வந்து Annamalai சொல்றதெல்லாம் நான் ரிப்ளை பண்ணுமா அப்படின்ட்டு. ஒருவேளை கோபாலபுரம் குடும்பத்துலதான் பிறக்கணுமோ அப்படின்னா ரிப்ளை பண்ண வருவான் அண்ணன். அண்ணனோட எக்ஸ்பீரியன்ஸ் அங்க இருக்கிற ஒரு சின்னவர்கிட்ட எங்க போச்சு? அங்க எங்க போச்சு? அங்க அண்ணனோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னாச்சு? நானும் மதிக்கிறேன், TR Balu நானும் மதிக்கிறேன், இருந்துட்டு போட்டோம் அப்படியே. பட் அங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னாச்சு? அங்க உங்களுடைய அந்த ஆளுமை என்னாச்சு? 60 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் என்னாச்சு? நீங்க அவருக்கு வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க சார். பொதுவா பிரஸ் பொய் வழக்கு போடும்போது நீங்க போலீஸை டெக்கரேட் பண்ணாதீங்க. பொய் வழக்கு போடும் பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது பொய் வழக்கு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இது பொய் வழக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இருந்தாலும் நீங்க போலீஸ் டெக்கரேட் பண்ணாதீங்க, போலீஸ கொஸ்டின் கேளுங்க, இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க கேட்க மாட்டேன்றீங்க. நீங்க கேட்காதனால அவங்க என்ன பண்றாங்க? இனி சார் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இளைஞர்கள் அரசியலுக்கு வரமாட்டாங்க, அரசியல் வரமாட்டாங்க. எதுக்குடா நமக்கு இந்த அரசியல்? இவங்க வந்தா பொய் வழக்கு போடுவாங்க போல இருக்கு, 10-15 நாள் உள்ள வைப்பாங்க போல இருக்கு, எதுக்கு நம்ம அதுன்னு நினைப்போம். சோ தமிழகத்துல இந்த மிரட்டுற அரசியல், இந்த பவரை யூஸ் பண்ணி அதாவதுங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்கன்னா அப்படி ஒரு அரசாங்கம் இந்தியாவுல இருக்குன்னா அந்த முதல் அரசாங்கம் திமுகவுடைய பாசிஸ்ட் dmk கவர்மெண்ட் தான் சொல்லணும். இப்ப 2 கேஸ் போட போறாங்களாம், ரெடியா வச்சிருக்காங்களா? என்ன கேஸ் என்ன தெரியாது. ஒருவேளை யாராவது வீட்டுல வந்து ஏதாவது தண்ணி வரலனாலும் ஏமால தான் போடுவாங்க போல இருக்கு. கரண்ட் பில் அதிகமா வந்தாலும் நான் தான் பொறுப்பு போல இருக்கு. என்னங்க கேஸ் இதெல்லாம்? என்ன கேஸ் இதெல்லாம்? இதுக்கு முன்னாடி 4 கேஸ் என்ன சொல்லுங்க பாப்போம். பேரிகேடு தள்ளினேன், இது ஒரு கேஸ்ன்னு. நான் இல்லவே இல்லை ஒரு இடத்துல, அந்த சம்பவத்துல ஒரு கேஸ்.
ரவி மாத்திரை இருக்கு.
நீங்க லாஸ்ட் போட்ட 4 கேஸ்ல 3 கேஸுக்கு ஆன் ஸ்பாட்லயே பெயில், ரிமாண்டே பண்ணல.
இந்த கேஸ்லயுமே இந்த போட்டிருக்காங்களே இந்த பொய் கேஸ், ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குன்னு தெரியும். என்ன ஒண்ணு, என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டாங்க. என் கூட இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து கொஞ்சம் டார்ச்சர் பண்ணி, சார் எங்கேயாவது நடக்குமா இது? அவ்வளவு பெரிய கேஸா சார் இது? 3 தனிப்படையா? எதுக்குங்க 3 தனிப்படை? எனக்கு தெரியல. இப்ப நான் சொல்ற குற்றச்சாட்டு நீங்க கேளுங்க. SC ST அந்த பிரிவுல அந்த செக்ஷன்ல தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் அவங்களுக்கு சொந்தக்காரங்களான அவங்கள 2 பேரும் மேலேயே கேஸ் போட சொல்லி இப்ப செஷன்ஸ் கோர்ட் வந்து ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இப்ப அவங்களை தேடி ஒரு 3 தனிப்படை போடுறீங்களா? இப்ப நாங்க கேஸ் எடுக்கணும், இது வந்து இம்பார்ட்டன்ட் கேஸ், எங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு எஸ்சி சமுதாயத்தினுடைய ஒரு பெண்ணை வந்து இழிவா பேசுறாங்க, அவங்கள தாக்குறாங்க, நீங்க கேஸ் எடுங்கன்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக ஏன் மேல கேஸ் போடுவீங்களா நீங்க? ஏன் மேலேயே கேஸ் என்ன இருக்கு இதுல கேஸ்ல? நீங்க 60 வருஷம் ஆட்சி பண்ணிட்டோம், 60 வருஷம் நாங்க திமுகன்றீங்களே, எனக்கு 37, எங்க தலைவருக்கு 39, ஏன் எங்களை பார்த்து பயப்படுறீங்க? தைரியம் எடுத்து நீங்க பேச வேண்டியது தானே. தலைவர் பேர் Annamalai ன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் பதறீங்க. அப்படியே ஓட, இந்த பக்கம் ஒருத்தர் ஓடுறாரு, அந்த பக்கம் ஓடுறாரு. நான் சொல்ல மாட்டேன், நான் பேச மாட்டேன். அதனால சொல்றேன், பொய்யான வழக்குகளை போடாதீங்க. பொய் வழக்குன்றது மிக தவறு. என்ன இதே கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன், நான் சொல்றேன், கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன் இது ஒரு ஹேபிட்டாவே வச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு கேஸ், பிரதமருடைய போட்டோ ஓட்டணும். எப்ப அந்த போட்டோ? அது நீங்க படிச்சு பாத்தீங்களா யாராவது? இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் எங்க போச்சு தமிழ்நாடுல? யாருமே எஃப்ஐஆர் படிக்கிறது கிடையாது, யாருமே கம்ப்ளைண்ட் படிக்கிறது கிடையாது. எங்க போச்சு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்? இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் எங்க போச்சு? திமுக ஆபீஸ்ல அடமானம் வச்சுட்டாங்களா? தெரியாம கேக்குறேன். நீங்க பாருங்க, அந்த கம்ப்ளைண்ட்ல பாருங்க. நான் எடுத்து போயிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் படத்து மேல வந்து நான் வந்து படம் ஓட்டினேன், அப்படிதான் ஓட்டினேன் நானு. நியாயத்தையும் தர்மத்தையும் கடைபிடிக்க வேண்டிய போலீஸ் இந்த அளவுக்கு நீங்க வந்து திமுகக்கு பண்ணலாமா? தப்பு இல்ல. நீங்க தான் சார்.
அது தனிப்பட்ட புகார், அதை நீங்க வழக்கை நீதிமன்றத்தில்.
சார் தனிப்பட்ட புகார் கிடையாது சார். இவங்க சொல்லக்கூடியது நான் சொல்றேன் பாருங்க, நீங்க புரிஞ்சுக்கணும். நான் சொல்றேன், இவங்க திமுக சேர்ந்தவங்க, அவங்களுடைய இவங்க அந்த அம்மையார் தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்க பேரை சொல்லிதான் மிரட்டுறாங்க. ஆடியோ இருக்கு, அந்த ஆடியோ எல்லாம் கேட்க முடியாது, பிளே பண்ண வாங்க. நீங்க இப்படி கட் பண்ணிடுவீங்க. லைவ் வியூ போயிட்டு இருந்தீங்கன்னா உடனே கட் பண்ணுவீங்க. ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரா இருந்த போலீஸ் இன்னைக்கு திமுக சில பேருக்கு வந்து சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக, ஒரு குடும்பத்தை சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக இந்த அளவுக்கு இறங்கி போவீங்க நீங்க. நியாயம் தர்மம்னு ஒண்ணு கிடையாதா தமிழ்நாட்டுல? எப்படி இளைஞர்கள் வருவாங்க, எப்படி அரசியல் செய்வாங்க? இதுதான் மீடியா விரும்புதா? நான் கேட்கிற மீடியா, ஒரு டிரான்ஸ்பரண்ட் பொலிட்டிக்கல் சிஸ்டம் வரணும் தமிழ்நாட்டுல. ஒரு youth supported, young supported ecosystem வரணும். ஒரு அழகான அரசியல் செய்யக்கூடிய பூமியில அழகான விஷயங்கள் பண்ணக்கூடிய பூமி.